இந்த கண்ணை ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து இந்த கண்ணை வந்து வாங்கிட்டு போயிருந்தாங்க வாணியம்பாடி சந்தையில். அதான் ஒரு 2 பசங்க பிடிச்சி தள்ளிட்டு போனாங்களா, அதே கண்ணு தான். இன்னைக்கு பெரியாங்குப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பரிசு வாங்கியிருக்குங்க கப்பு. ஸோ சந்தையிலேருந்து வாங்கிட்டு போன இந்த கண்ணுக்குட்டி தான் வந்து முதல் பரிசு வாங்கியிருக்கு கப்பு. ஸோ கப்பும் காமிக்கிறீங்க. இப்போ கப்பு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
என்ன கப்பே தராங்க என்ன? எதுனாங்களா?
என்ன ரீடிங்க? 486 போயிருக்குதுங்க. ஸோ செமையாக அது வந்து சந்தையிலேருந்து வாங்கிட்டு போனாங்க. அது போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இந்த கண்ணு வந்து வாங்கிட்டு போயிட்டு இங்க பாருங்க, ப்ரைஸ் எல்லாம் வாங்கி கொண்டு வந்திருக்காங்க கப்பு.
இதே ரெண்டு பரிசுண்ணா.
ஓ சரி சரி சரி.
ரெண்டு ஆட்டு போட்டோம், ரெண்டு பரிசு.
இங்கே பாருங்க, அதுவே வந்து பார்த்துட்டு இருக்குது. முதல் தெரு, முதல் தெரு தானே?
ஆமா, முதல் தெரு.
முதல் தெருவிலே முதல் பரிசுங்க. சந்தையிலேருந்து வாங்கிட்டு போனாங்க. பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம் ஷார்ட்ஸில். ஸோ அதே கன்று தான் முதல் பரிசு வாங்கியிருக்குது. இங்கே ஃபியூச்சர் நல்லா இருக்குது. பசங்க வலையாம்பட்டு ஏழை வீட்டு மகன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்ணுக்குட்டியை வந்து பேர் சொல்லி விடுவாங்க. Super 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 super. So இதுதான் அந்த கண்ணுக்குட்டியோட நண்பர்கள். ஸோ சூப்பராக வந்து பாருங்கள், அழகாக போயிட்டு ப்ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ வாணியம்பாடி சந்தையில் நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டு வெளியே வரும்போது இவங்க என்னை பார்த்தாங்க. ஆனால் அந்த கண்ணுக்குட்டி வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சுட்டு அப்படின்னு சொன்னாங்க. <laughs> ஸோ அப்படியே வீடியோவும் எடுத்தாச்சு. நல்லா பசங்கள்லாம் ஜாலியாக இருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட் தெருவிலே வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கு. அதனால் வந்து எல்லாம் ஜாலியாக இருக்காங்க. ஓகே, ஹலோ ராய் சொல்கிறேன் தம்பி. ஓகே ஓகேடா, ஓகே. சூப்பருங்க கண்ணு, அழகு பிள்ளை, ஏழை வீட்டு மகன்.
அலை வீட்டு மகன்.
நல்லா ஜம்முன்னு இருக்காப்புல, அமைதியாக தான் இருக்காப்புல, எந்த இதுவும் கிடையாது.
போற வீடியோ அனுப்பிச்சுடுங்க அவருக்கு.
Super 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 super. அப்படியே ஒரு ராய் சொல்கிறேன் தம்பி. Okay okay, thank you thank you thank you. நல்லா ஒரு ஜாலி மூமெண்ட்லாம் போயிட்டுருக்காங்க. Okay okay, thank you thank you. Okay, thank you thank you thank you. Okay okay okay.